அனைவருக்கும் வணக்கம்ங்க. வேளாண் திருவிழா வர ஜான்வரி ஃபோர்த் அண்ட் ஃபிஃப்த் நடக்குது. ஜ- வேளாண் திருவிழா வந்து இது எட்டாவது ஆண்டு நாங்கள் நடத்திட்டு இருக்கோம். வேளாண் திருவிழானா என்னன்னா, வேளாணுக்கு ஒரு ஃபார்மர்ஸுக்கு உபயோகப்படுற மாதிரியான ஈவெண்ட் இது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வே- வேளாண் ஸ்டால்ஸு, அதே மாதிரி வேளாண் கண்காட்சி, ஆஹ் வேளாண் பொருள் கண்காட்சி, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆட் மாட் நேட்டிவ் கவுஸு, அதாவது காங்கேய இன கா மாடுகள், காளைகள், ஆஹ் சண்டைக்கடா, அதே மாதிரி வந்து ரேக்லா ரேஸு, குதிரை பந்தயம், இந்த ஈவெண்ட்ஸ் எல்லாமே நடக்குது. கல்ச்சுரல் ஈவெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து கும்மி ஆட்டம், இந்த மாதிரியான ஈவெண்ட்ஸ் எல்லாமே நடக்குது. ஸோ இந்த ஈவெண்ட்டில் வந்து மெயினாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸ்ரீ சக்தி பொறியியல் கல்லூரி நாங்கள் எட்டாவது ஆண்டு நடத்திருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட் அலாங் வித் எங்கள் காலேஜோட ஒரு ஃப்ளாக்ஷிப் ஈவெண்ட்டுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா அ- அனைவரும் வந்து இந்த ஈவெண்ட்டை வந்து அஹ், ஒரு பெரிய ஈவெண்ட்டை வந்து இது பண்ண மாதிரி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி சார். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்தே வந்து நாட்டு மாடை காப்பாற்றணுங்கிற ஒரு இதுனால தான் நம்ம பேசிக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்மரோட ஃபேமிலி அப்படிங்கிறதுனால, ஸோ இது மாதிரி ஒரு ஈவெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுனால தான் வந்து இது ஒரு எட்டாவது வருஷமாக இதை நடத்திட்டு இருக்கோம் வைங்களேன் சார். ரெண்டாயிரத்தி பதினாலில் ரேக்லா இது வந்தபோது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரேக்லா அசோசியேஷன் அவங்களாம் சேர்ந்து சப்போர்ட் பண்ணதுனால நம்ம காலேஜ் மூலமாக தான் நம்ம ஒரு மனு கொடுத்து இதெல்லாம் பண்ணோம் சார். அதுலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு மாடு காப்பாற்றுறது இந்த மாதிரியான ஈவெண்ட்லாம் இருந்ததுனால ஸோ இதை வந்து கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இந்த ஈவெண்ட் நடத்துகிறோம் வைங்களேன் சார். பாரம்பரிய நம்ம எங்கே தான் போனாலும் எங்கே போனாலும் வந்து நம்மளோட மண்ணை நம்ம மறக்க முடியாது இல்லைங்க சார். அதனால வந்து அது ஈவெண்ட்டுக்கு இது பண்ணுறதுனால இந்த இது பண்ணுறோம் வைங்களேன் சார். வருஷம் வந்து போன வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது ஐம்பதாயிரம் பேர் பக்கமாக வராங்க அப்படிங்கிற ரேக்லா ரேஸுக்கு மட்டுமே வந்து மினிமம் நாற்பது ஐம்பதாயிரம் பேர் இன்வால்வ் வருவாங்க சார். ஸோ இந்த வருஷம் அதோட கொஞ்சம் அதிகமாக எதிர்பார்க்குறோம் சார். ஸ்டூடெண்ட்ஸ் கண்டிப்பாக வந்து இந்த ஈவெண்ட் எல்லாமே இது இப்போ பசங்களோட பொருள் சார். இப்போ சே ஃபார் எக்ஸாம்பிள் எங்கள் அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட் இருக்குது, அவங்க செய்கிற ஃபார்மர்ஸுக்கு தேவையான ப்ராடக்ட்ஸ் இந்த ஈவெண்ட் மூலமாக எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்மர்ஸ் வரவங்க பசங்களுக்கு வந்து என்னென்ன ஃபார்மர்ஸுக்கு தேவையான பொருள், இப்போ சப்போஸ் நான் எங்கனால வந்து ஒரு ப்ராடக்ட் டெவலப் பண்ணி கொடுக்க முடிஞ்சா அதுவும் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். ஸ்டூடெண்ட்ஸோட இன்வால்மெண்ட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஈவெண்ட் ஆர்கனைஸ் பண்ணுறதே ஸ்டூடெண்ட்ஸ் தானே சார். நாங்கள் வந்து சும்மா வந்து பசங்களுக்கு ஒரு வழி மட்டும் தான் காட்டுறோம். பட் மீ பின்னாடி இருந்து பண்ணுறதெல்லாம் ஸ்டூடெண்ட்ஸும் எங்கள் ஃபேக்கல்டிஸ் தான் சப்போர்ட் பண்ணுறாங்க சார்.
நம்ம இந்த ரீப்பர், அந்த கிரவுண்ட்நட் ஸ்ட்ரிப்பர், இந்த கடலக்காய் எடுக்கக்கூடியது, அந்த செடியிலேருந்து எடுக்கக்கூடியதெல்லாம் எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் செஞ்சு அந்த ப்ராஜெக்டெல்லாம் நாங்கள் வந்து ப்ராடக்டாக மாற்றிருக்கோம். இந்த மாதிரி நிறைய ப்ராடக்டெல்லாம் நாங்கள் ஆல்ரெடி விவசாயிகளுக்கு வந்து ஃபார்மில் போய் இம்ப்ளிமெண்ட் டெஸ்டிங் எல்லாம் பண்ணியிருக்கோம். இது இல்லாமல் நாங்கள் ஒன் ஃபார்மர் ஒன் ஸ்டூடெண்ட்னு ஒரு கான்செப்ட் வச்சுருக்கோம். பார்த்தீங்கன்னா எங்கள் ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டும் ஒரு ஃபார்மர் கூட அட்டாச் ஆகிருப்பார். ஸோ வீக்லி பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் சாட்டர்டே ஒன்ஸ், இல்லை இந்த லீவெல்லாம் வருது இல்லைங்களா, அந்த நம்ம செமஸ்டர் ஹாலிடேஸ் வர்றப்பெல்லாம் வந்து அந்த ஃபார்மில் போய் ஒரு ஒன் வீக் இல்லை டூ வீக் அங்கே ஒர்க் பண்ணுவாங்க. ஸோ ஃபார்மர் கூடயே இருந்து ஒர்க் பண்ணுறதுனால எங்கள் பசங்களுக்கு நிறைய இன்வால்மெண்ட் இருக்குது. ஸோ பசங்க நிறைய இதில் இன்வால்வ் ஆகி ரொம்ப நல்லா சிறப்பாக பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுதான் எங்களுக்கும் ஒரு ஈஸியாக இருக்குது.
ஈஸியாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதாவது டெக்னாலஜி பயன்படுத்த.
கண்டிப்பாக நம்ம மாணவர்கள் கண்டுபிடிப்பது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதுதான் நம்ம வந்து ஒரு ப்ராடக்ட்டை டெவலப் பண்ணி அதை வந்து நம்ம இது பண்ணுறோம். நீங்கள் ஸ்டால்ஸ் மாதிரி ஒன்று வைக்கிறாங்க சார். அது நம்ம காலேஜ் பசங்க வந்து ஒரு நாலஞ்சு ப்ராடக்ட் டெவலப் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா சோலார் பேஸ்ட் ரொட்டர் மினி ரொட்டர் டிராக்டர் மாதிரிங்க சார். அதுதான் வந்து நம்ம வந்து பண்ண போகிறோம். அது ஒரு ப்ராடக்டாகவே டெவலப் பண்ணியிருக்காங்க. அது அப்புறம் சார் சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிரவுண்ட்நட்டை தோல், கடலக்காய் தோல் உரிக்கிறது, இந்த மாதிரி அந்த ஐட்டம் எல்லாமே இதெல்லாம் ப்ராடக்ட்ஸில் டெவலப் பண்ணியிருக்காங்க. அதையுமே நம்ம வந்து இது பண்ணுறோம்.
கம்பெனிஸ் ஏதாவது இன்வைட் பண்ணிருக்கீங்களா சார்? இந்த மாதிரி இனோவேஷன்ஸ் அவங்களுக்கு காட்டுறது
நமக்கு வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்மர்ஸ் தான் நம்ம கம்ப இதுங்க சார். அதனால் ஃபார்மர்ஸ் நிறைய ஃபார்மர்ஸ் அசோசியேஷனோட சேர்ந்து நம்ம இது பண்ண சொல்லியிருக்கோம்.
டேரக்டா
அது இல்லாமல் ஸ்டால்ஸ் வைக்கிறதுக்கு நிறைய கம்பெனி நூறு ஸ்டால்ஸ் பக்கமாக இது பண்ணுறோம் சார். நூறு ஸ்டால்ஸுக்குமே ஆளுங்க நம்ம இது பண்ணியிருக்கோம் சார்.
டிபார்ட்மெண்ட் கூட எம்ஓ இருக்கிற அந்த கம்பெனிஸும் வர்றாங்க. அவங்களும் வந்து எக்ஸிபிட் பண்ணுறாங்க அவங்களுடைய பொருட்களையும்.
ஃபார்மர்ஸ் எத்தனை பேர் வருவாங்க?
சார் ஃபார்மர்ஸ் வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு அசோசியேஷனுக்கு நம்ம அமைச்சிருக்கோம் சார். நம்ம வந்து ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் ஃபார்மர்ஸ் இருக்கு. பசுமை உடன்லையும் இது பண்ண சொல்லியிருக்கோம். ஸோ நம்ம பசங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஊர்லேயும் போய் சந்தைக்கும் போய் இது கொடுத்துட்டு ஃப்ளையர்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ ஒரு பத்தாயிரம் டு பதினஞ்சாயிரம் ஃபார்மர்ஸ் மினிமம் நம்ம எதிர்பார்க்குறோம் சார். அதர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வர்றாங்க சார் நம்ம.